Vijay நடித்த லியோ படத்தோட உண்மையான வசூல் இதுதான் அப்படிங்கிறது தான் இப்போ சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டு இருக்கிற ஒரு தகவலாக மாறி இருக்குது. அதாவது லியோ படத்தோட தயாரிப்பு நிறுவனமான செவன் ஸ்க்ரீன் ஸ்டுடியோவின் பேரண்ட் நிறுவனமான கல்ஃப்ளிக் பிரைவேட் லிமிடெடோட நிதி அறிக்கை வந்து இப்போ Twitter இல் பயங்கரமாக வைரல் ஆகிட்டுருக்கு. அதன்படி லியோ படத்தோட தியேட்டர் வருமானம் நெட் ரெவன்யூ அப்படின்னு போட்டு இந்திய ரூபாய் மதிப்பில் நூற்றி அறுபது கோடி அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த திரைப்படம் வந்து ஒரு இரநூத்தம்பது டு முந்நூறு கோடி தான் அஃபிஷியலாக, அதாவது கிராஸ் வருமானம் வந்திருக்கும் அப்படிங்கிற தகவலையும் இப்போ வெளியிட்டுருக்காங்க. ஆனால் ஐநூற்றி நாற்பது கோடி வரையும் அஃபிஷியலாக இந்த படக்குழுவினர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க, இவ்வளோ வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத. பட் அந்த நிறுவனத்தோட நிதிநிலை அறிக்கையின்படி இவ்வளோ தான் வசூல் வந்திருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. லியோ படம் வெளியான சமயத்திலேயே மனோபாலா வந்து அந்த படத்துடைய வசூலை வெளியிட்டிருந்தார். அவர் வந்து முந்நூற்றி பதினாலு கோடி வரையும் எட்டு நாள் வரையும் போட்டிருந்தார். அந்த போவே லியோ படம் வந்து ரொம்ப டல்லாக போயிருச்சு. ரொம்ப குறைஞ்ச வருமானம் தான் கிடச்சிட்டு இருந்தது. முதல் நாளில் மட்டும்தான் அதிகமான வருமானம். அதன் பிறகு எல்லா நாட்களையுமே பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவான வருமானம் தான் கிடச்சிருந்தது. இப்போது அவர் சொன்னது சரிதான் அப்படின்னு நிறைய பேர் வந்து சோசியல் மீடியாக்களில் போட்டுட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திருப்பூர் சுப்பிரமணியம் கூட அந்த டைம், அதாவது லியோ படம் வெளியான டைமில் பேட்டியெல்லாம் கொடுத்துருந்தாரு. தயாரிப்பு நிறுவனங்கள் வந்து உங்கள் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க, பட் அந்தளவுக்கு இல்லை, தமிழ்நாடை பொறுத்தவரையும் இங்கே கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிறத அவர் பேசியிருந்தார். எனக்கு தமிழ்நாடு தேட்டர்கள் வியாபாரம் தான் தெரியும், அது வந்து தயாரிப்பு நிறுவனம் சொல்கிற அளவுக்கு இல்லை அப்படிங்கிறது தான் அவர் சொல்லியிருந்தார். இங்கே வந்து ஒரே ஒரு விஷயந்தான், தலைவர் ரஜினிகாந்த் அவர்களை முந்தணும் அப்படின்னு தான் எல்லாருமே நினைக்கிறாங்க. ஏன்னா அவர் தான் டாப்பில் இருக்கார், ஐம்பது வருஷமாக நம்பர் ஒனில் இருக்கார். அவரை நம்ம முறியடித்தோன்னா தான் நம்ம நம்பர் ஒனுக்கு வர முடியும் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. பட் அதை வந்து நேர்மையான வழியில் முறியடித்தாங்கன்னா தலைவரே கூப்பிட்டு பாராட்டுவார். இந்த மாதிரி ஃபேக்கான வசூல் சொல்லி தான் முறியடிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. எதற்காக இதை பண்ணுறாங்க அப்படின்னு தெரில. சரி, ஓகே, இதெல்லாம் வந்து சினிமாவில் காலங்காலமாக இருந்துகிட்ருக்கிற ஒரு விஷயந்தான்.